இன்னைக்கு குட்டீஸ்க்கு லஞ்சுக்கு பிரேக் இந்த புளி சாதம் பாத்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. ரொம்ப இருக்கு, சுலபமா செஞ்சிடலாங்க. குருமாவும் வந்து பாத்தீங்கன்னா போட்டுறேன். அடுத்தடுத்து வர வீடியோல பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோங்க. இன்னைக்கு குட்டீஸ்க்கு லஞ்சுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஸ்நாக்ஸ்க்கு என்னென்ன சமையல் சமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து லஞ்ச்ல இருந்து பார்க்கலாங்க. லஞ்சுக்கு பாத்தீங்கன்னா வெஜிடபிள்லாம் போட்டு புளி சாதம் செஞ்சிருக்காங்க. இந்த புளி சாதம் பாத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு புளி சாதம்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க இந்த புளி சாதம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து நம்ம போட்டு செய்யறதுனால குட்டீஸ் வந்து நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. அடுத்ததா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னென்ன சமையல் சமைச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாத்தீங்கன்னா நல்லா மொருவலான தோசை தாங்க செஞ்சிருக்கேன். அடுத்ததா வந்து ரசம் இருக்குங்க. நேத்து வந்து ஒப்பட்டை செஞ்சிருந்தோங்க. அதுல வந்து பருப்பு வேக வச்சு வச்சிருந்தோம். அந்த தண்ணியில வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து ரசம் செஞ்சாச்சுங்க. இந்த ரசம் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல் டேஸ்டா இருந்துச்சு. இதை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே சூப் மாதிரி கூட சாப்பிடலாம், ரசம் மாதிரி சாதத்தோடு கூட போட்டு சாப்பிடலாங்க. வேற லெவல் இருக்கும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நேத்து வந்து காலிஃபிளவர் குருமா செஞ்சிருக்காங்க. இந்த காலிஃபிளவர் குருமா வந்து எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு பாக்கலாங்க. நேத்து வந்து லைவ் வந்து பார்க்காதவங்க கண்டிப்பா இன்னைக்கு கூட பாருங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது. லைவ்ல வந்து நல்லா பெரிய நல்லா இந்த பெரிய காலிஃபிளவருங்க. அதை வந்து நல்லா கிளீன் பண்ணி வச்சிருந்தேன். அதுல பாத்தீங்கன்னா சில்லியும் போட்டுட்டு நிதிஷ்க்கு வந்து பாத்தீங்கன்னா காலிஃபிளவர் குழம்பு கேட்டிருந்தான். அதனால அவனுக்காக காலிஃபிளவர்ல குழம்பு செஞ்சுட்டாங்க. இதுலயே பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சேர்த்திருக்கேன். காலிஃபிளவர் வந்து நல்லா பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருந்தால அதையும் சேர்த்து செஞ்சிருக்காங்க. டேஸ்ட் வந்து வேற லெவல் இருக்குங்க. இதுலயே பாத்தீங்கன்னா கொஞ்சமா பட்டை, லவங்கம், சீரகம், சோம்பு, அதுக்கப்புறமா கசகசா, தேங்காய், தக்காளி எல்லாம் வச்சு அரைச்சி செய்யறது. அடுத்தடுத்த வீடியோல பாத்தீங்கன்னா இதோட ரெசிபி வந்து ஷேர் பண்றாங்க. அடுத்ததா மாங்காய் ஊறுகாய் எடுத்து வச்சிருக்காங்க. புளிசாதம்னாலே மாங்காய் ஊறுகாய் தானே. இந்த மாங்காய் ஊறுகாய் பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா நம்ம வீட்டுல செஞ்சதுங்க. 2 வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ் வந்து யூஸ் பண்ணாம நம்ம வீட்டுல இருக்கிற பொருளை வச்சு ரொம்பவே சிம்பிளா செஞ்சிருக்கோம். ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. அந்த வீடியோவும் பாத்தீங்கன்னா Samayal sei யூடியூப் சேனல்ல வந்து போட்டிருக்காங்க, மாங்காய் ஊறுகாய் செய்யறது எப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா அந்த வீடியோவும் பாருங்க, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அடுத்ததா தோசைக்கு பாத்தீங்கன்னா சட்னி செஞ்சு வச்சிருக்கேன். நம்ம எப்பயும் செய்யற மாதிரி சட்னி செஞ்சு தாளிச்சு வச்சிருக்காங்க. பாருங்க, கருவேப்பிலை எல்லாம் தெரியும். குட்டீஸ் வந்து சாப்பிட்டாங்க. காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை, காலிஃபிளவர் குருமா சாப்பிட்டாங்க. அதனால வந்து சட்னி கொஞ்சமா இருக்கு. அடுத்ததா காலிஃபிளவர் சில்லி செஞ்சிருக்காங்க. இந்த சில்லியோட வீடியோவும் பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல இருக்குங்க. ஃப்ரீயா இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. ரொம்பவே சுலபமா செஞ்சிடலாங்க. கடையில வாங்குற மசாலாலாம் நம்ம எதுவுமே யூஸ் பண்ண வேண்டியது இல்லைங்க. வீட்டுல இருக்கிற குறைவான மசாலா வச்சு சூப்பரா டேஸ்டா செஞ்சிடலாங்க. அடுத்ததா ஸ்நாக்ஸ்க்கு வந்து நேத்து வந்து ஒப்பட்டை செஞ்சிருந்தேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதுல இருந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பூர்ணம் எடுத்து வச்சிருந்தாங்க. மாவும் கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தேன். அந்த மாவை வச்சு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு முடிச்சுட்டாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஆம்லேட் போட்டு வச்சிருக்கு.
நல்லா வெங்காயம் வந்து தூக்கலா போட்டு ஆம்லேட் போட்டு வச்சிருக்காங்க. இந்த ஆம்லேட் பாத்தீங்கன்னா இந்த புளி சாதத்து கூட கூட வச்சு சாப்பிடலாங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. சரி வாங்க, இப்போ வந்து லஞ்ச் பாக்ஸ்ல வந்து ஒரு ஒருத்தருங்களுக்கா பேக் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நிதிஷ்ல இருந்தே ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சமா வந்து புளி சாதம் போட்டுக்கிறேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா பூவரசிக்கிங்க. அவ வந்து பாத்தீங்கன்னா காலிஃபிளவர் குருமா எனக்கு வேணும்னு சொல்லியிருந்தா, அதனால அவளுக்கு குருமாவும் வந்து பாத்தீங்கன்னா போட்டு வச்சுக்க போறேன். கீழே இருக்கிற பாக்ஸ்ல சாதம் போட்டுக்கலாங்க. மேல இருக்கிற பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா குருமா போட்டுக்கலாம். அப்படின்னா காலிஃபிளவரும் கொஞ்சம் போட்டு வச்சுக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா சரண்யாவுக்கும் வந்து கொஞ்சமா வந்து ரைஸ் போட்டு வச்சுக்கிறோங்க. இந்த புளி சாதம் நம்ம வெஜிடபிள் ரைஸ் எல்லாம் செய்யும் போது பாத்தீங்கன்னா குட்டீஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து எங்க வீட்டு குட்டீஸ் வந்து இந்த புலாவ் மாதிரி செய்யணும்ல, வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு பிரியாணி மாதிரி அது போல செஞ்சோம் அப்படின்னா அவங்க வந்து சரியா சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இதோட டேஸ்ட் தான் வந்து பிடிச்சிருக்கு, அதனால அதே மாதிரி செஞ்சிடுறாங்க. கவினுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா வந்து ரைஸ் போட்டு வச்சுட்டேன். அடுத்ததா சரண்யாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா குழம்பு குருமா கொஞ்சம் போட்டு வைக்கிறாங்க. அவ குருமா அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டா, இருந்தாலும் கொஞ்சமா வைக்கிறேன். அடுத்ததா கவின் தலைவருக்கு வந்து ஒரு முட்டை வச்சுக்கிறாங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா ஓரத்துல காலிஃபிளவர் சில்லி கொஞ்சமா வச்சுக்கிறாங்க. அடுத்ததா பூவரசி வந்து குருமா வைக்க சொல்லியிருந்தா அவளுக்காக கொஞ்சம் வச்சுக்கிறேன். பாத்தீங்களா, அவளுக்கு வச்சுக்கிறேன். அடுத்து நிதிஷும் கேட்டிருந்தான், நிதிஷ்காக தான் நான் இந்த குருமாவே வச்சிருந்தேன், அவனுக்காகவும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வச்சுக்கிறேன். அடுத்து யாரு, ஹன்சிகா. ஹன்சிகாவுக்கு வந்து எதுவுமே வைக்கலப்பா, ஏன்னா நான் ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லயே வந்து வச்சுக்க போறேன். ஒப்பட்டை வந்து பாத்தீங்கன்னா அவ கேட்டிருந்தா ஒப்பட்டை வச்சுக்கிறேன். ஸ்நாக்ஸ் பாத்தீங்கன்னா சில்லி செஞ்சிருந்தால அதையும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் போட்டு வச்சுக்கிறேன். இந்த பாக்ஸ்லயும் போட்டு வச்சுக்கிறாங்க. எல்லாருக்குமே வந்து ஸ்நாக்ஸ் இன்னைக்கு இதுதாங்க. பிஸ்கெட் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு எதுவும் வாங்கி கொடுக்கல. இன்னைக்கு ஸ்நாக்ஸ் வீட்டுல இருக்கிற பொருளை வச்சு சூப்பரான ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சுட்டேன். கவின் வந்து பாத்தீங்கன்னா ஆம்லேட் எடுத்துட்டு போயிட்டாங்க சாப்பிடறதுக்கு. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருந்தேன். நான் சமைச்சதுல உங்களுக்கு எந்த டிஷ் பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு பாத்தீங்கன்னா ஒப்பட்டு தாங்க பிடிச்சிருக்கு. என்னோட ஃபேவரட் வந்து ஸ்நாக்ஸ் வந்து ஒப்பட்டு தாங்க, ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. அந்த ஃபுல் வீடியோவும் பாத்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. அடுத்தடுத்து வர வீடியோல நான் கண்டிப்பா அப்லோட் பண்றேன், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை பாக்குறவங்க மறக்காம வந்து லைக் பண்ணிட்டு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற ஹால் என்ற நோட்டிபிகேஷனை கிளிக் செஞ்சுக்கோங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா நான் போடுற ரெகுலர் இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களை தேடி வருங்க.
அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பாக்கலாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா லைவ் வர போறாங்க. கரெக்டா வந்து 11 மணி போல லைவ் வர போறாங்க. லைவ்ல வாங்க பேசலாம். அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.